வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஹோட்டல் உணவு ஆர்டருக்கு தவறுதலாக கூடுதல் பணம் அனுப்பிவிட்டதாக கூறி நூதன முறையில் பணம் மோசடி சம்பவம் தற்போது அரங்கேறி வருகிறது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் வாங்கிய அம்பாசிடர் கார் பழுதடைந்து இருந்த நிலையில் தற்போது அதனை சரி செய்து மீண்டும் அதனை உள்ளூரில் மட்டும் பயன்படுத்த உள்ளார். புதுவை மாநிலத்தில் இந்த ஆண்டு முதல் பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு நடத்தப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. காரைக்கால் மாவட்டம் வான்சூரில் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் ஹோட்டல் உணவு ஆர்டருக்கு தவறுதலாக கூடுதல் பணம் அனுப்பிவிட்டதாக கூறி நூதன முறையில் பணம் மோசடி சம்பவம் தற்போது அரங்கேறி வருகிறது. முதலியார்பேட்டையை சார்ந்தவர் ஹரிபிரசாத் மரப்பாலம் சந்திப்பு அருகே ரெஸ்டாரண்ட் நடத்தி வருகிறார். இவரை தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் ஒருவர் ரூபாய் அறுநூற்று ஐம்பதற்கு உணவு ஆர்டர் செய்து கொடுத்ததாகவும், ஆனால் தவறுதலாக ரூபாய் ஆறாயிரத்து ஐம்பது அனுப்பிவிட்டதாக கூறினார். பணம் அனுப்பியது போல எஸ்எம்எஸ் அனுப்பி தன்னுடைய மீத பணத்தை திருப்பி செலுத்துமாறு கூறினார். இதனை நம்பி ஹரிபிரசாத் ரூபாய் ஐயாயிரத்து நானூறு பணத்தை மர்ம நபரின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். விசாரணையில் மர்ம நபர் ஏமாற்றியது தெரிய வந்தது. இதைப்போல ஹோட்டல் உரிமையாளர் குணசேகரன் ரூபாய் பதினோரு ஆயிரம் ஏமாந்தார். உருளையன்பேட்டையை சார்ந்த வினோத் ஆன்லைன் மூலமாக பெண் தேடி ரூபாய் நாற்பது ஆயிரமும், காரைக்காலை சார்ந்த ஜாஃபர் சாதிக் ஆன்லைன் மூலமாக கடன் பெற ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் அனுப்பி ஏமாந்தார். சாரம் சக்தி நகரை சார்ந்த முத்துக்குமார் என்பவர் மெசேஜில் வந்த லிங்கை கிளிக் செய்ததில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் திருடப்பட்டது. மேற்கூறிய ஆறு பேரிடம் சைபர் கிரைம் மோசடி கும்பல் ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் பணத்தை திருடியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் வாங்கிய அம்பாசிடர் கார் பழுதடைந்து இருந்த நிலையில் தற்போது அதனை சரி செய்து மீண்டும் அதனை உள்ளூரில் மட்டும் பயன்படுத்த உள்ளார்.
முதல்வர் Rangasamy Yamaha R X hundred bike பிரியர். ஒவ்வொரு தேர்தல் ஓட்டு பதிவின் பொழுதும் தனது ராசியான யமஹா பைக்கில் ஓட்டுச்சாவடிகளுக்குள் செல்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். சமீபத்தில் தன்னுடைய யமஹா பைக்கை சென்னைக்கு அனுப்பி பழுது பார்த்து கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ரங்கசாமி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அம்பாசிடர் கார் ஒன்றை முதன் முதலில் வாங்கி பயன்படுத்தினார். அம்பாசிடர் கார் சற்று பழுதானதால் வீட்டில் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதை பழுது நீக்கி பயன்படுத்த முதல்வர் முடிவெடுத்து காரை தூத்துக்குடிக்கு அனுப்பினார். பழுதுகள் சரி செய்யப்பட்டு புது பொலிவுடன் அம்பாசிடர் கார் புதுச்சேரிக்கு கொண்டு வரப்பட்டது. திலாசுப்பேட்டையில் உள்ள தனது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட அம்பாசிடர் காரை முதல்வர் ரங்கசாமி ஆர்வமுடன் தொட்டு பார்த்தவுடன் காரின் முன் இருக்கையில் அமர்ந்து மகிழ்ந்தார். இனி உள்ளூரில் செல்லும் பொழுது அம்பாசிடர் காரை பயன்படுத்த தனது உதவியாளர்களிடம் தெரிவித்தார். புதுவை மாநிலத்தில் இந்தாண்டு முதல் பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு நடத்தப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கான சேர்க்கை மாணவர்களின் உயர்நிலை கல்வி மதிப்பெண் அடிப்படையில் சென்டாக் மூலமாக அரசு இடஒதுக்கீட்டின்படி நிரப்பப்பட்டது. இதற்கிடையே மத்திய செவிலியர் கவுன்சில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்டில் மாநில அரசிற்கு அனுப்பிய கடிதத்தில் பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டிற்கு மத்திய செவிலியர் கவுன்சிலின் செயலர் கடந்த ஜனவரி மாதம் அனுப்பிய கடிதத்தில் பொதுத் தேர்வு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகவே பிஎஸ்சி செவிலியர் படிப்புக்கான நுழைவுத் தேர்வு செவிலியர் வாரியத்தால் நடத்தப்படும் நிலையில் சென்டாக் அரசு ஒதுக்கீட்டில் இடங்களை ஒதுக்கும் வகையில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி நுழைவு தேதி, பொது நுழைவுத் தேர்வு நடத்துவதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கும் தேதி ஆகியவை சென்டாக் இணையதளத்தில் உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டம் வாஞ்சூரில் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டம் கீழவாஞ்சியூர் பகுதி மாவட்டத்தின் எல்லை பகுதி, அதாவது புதுச்சேரி மாநிலத்தின் எல்லை பகுதியாக உள்ளதால் இங்கு மதுபான கடைகள் அதிகமாக செயல்பட்டு வருகிறது. தமிழக பகுதியிலிருந்து வரும் மக்கள் அதிகமாக இங்கு வந்து மது அருந்தி செல்கின்றனர். இதனிடையே இப்பகுதியில் புதியதாக மதுபான கடை ஒன்றிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் புதியதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று வலியுறுத்தியும், இதனால் இப்பகுதி வாசிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், புதிதாக அமையவுள்ள மதுக்கடை மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைய உள்ளதால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்டோர் பாதிப்புக்கு உள்ளாக நேரிடும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் புதிதாக அமையவுள்ள மதுக்கடைக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று வலியுறுத்தி கீழ்வாஞ்சியூர் பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுரேஷ் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து பள்ளி இடைநிற்றல் குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கான போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை ஒழிக்க புதுச்சேரி போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கராத்தே சங்கம் மற்றும் கேரம் அசோசியேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து இன்று உருளையன்பேட்டை காவல் நிலையம் சரத்துக்குட்பட்ட குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் பள்ளியில் இடைநிற்றல் மாணவர்களுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி தனியார் பள்ளியில் நடைபெற்ற கேரம் போட்டியில் புதுவை மாநிலத்திலிருந்து பத்து குழுக்களை சார்ந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக இந்த போட்டியை புதுச்சேரியின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தானியா மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் வம்சது ரெட்டி, பக்தவட்சலம், லக்ஷ்மி சௌஜன்யா ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். இதில் திரளான காவலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா வழிகாட்டுதலின்படி மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். இதில் அன்பு, தன்ராஜ், கோகுல், சரவணன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு தங்களை பாஜக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் பச்சையப்பன், பாஜக நிர்வாகிகள் பன்னீர், வாழமுனி, கிளை தலைவர் பாலகிருஷ்ணன், வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் குமணன், ராமலிங்கம், பரமசிவம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வேலை தேடும் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு போட்டித் தேர்விற்கு ஓராண்டு சிறப்பு பயிற்சி அளிக்க நிறுவனங்களுக்கு அரசு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய அரசு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம் புதுச்சேரியில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த மையமானது எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவை சார்ந்த வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஓராண்டு கால சிறப்பு பயிற்சி அளிக்க புதுச்சேரியில் அமைந்துள்ள போட்டித் தேர்விற்கு பயிற்சி அளிக்கும் நிறுவனங்களிலிருந்து சீல் வைக்கப்பட்ட கவரில் விண்ணப்ப மனு கோரப்படுகிறது. இந்த பயிற்சியின் நோக்கம் குரூப் சி பதவிகள், எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி மற்றும் பிற ஆட்சேர்ப்பு நிறுவனங்களால் நடத்தப்படும் காலி இடங்களுக்கான பல்வேறு தேர்வுகளில் போட்டியிட அவர்களை தயார்படுத்துதலாகும். துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், இரண்டாம் தளம், கனரா வங்கி, ரெட்டியார்பாளையம், puducherry என்ற முகவரிக்கு விண்ணப்பத்தினை நிறுவனத்தின் முழு விவரங்கள் மற்றும் ஆதார் ஆவணத்துடன் வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டுமென்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இன்று நடக்க இருந்த கடற்கரை மேலாண்மை திட்ட கருத்து கேட்பு கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு தயாரித்துள்ள திருத்தப்பட்ட கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் குறித்து கருத்து கேட்பு கூட்டம் மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் இன்று இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் கம்பன் கலையரங்கில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. கடற்கரை மேலாண்மை திட்டத்தை ரத்து செய்ய கோரி புதுச்சேரியில் உள்ள மீனவர்கள் போராட்டங்களை நடத்தினர். இந்நிலையில் கடற்கரை மேலாண்மை திட்டத்தை ரத்து செய்ய மீனவ பஞ்சாயத்தாளர்கள் சார்பில் சென்னை பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதன் மீதான விசாரணை நேற்று நடைபெற்றது. அப்போது இன்று இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருந்த கடற்கரை மேலாண்மை திட்ட கருத்து கேட்பு கூட்டத்தை ஒத்திவைப்பதாக புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் தெரிவித்தது. இந்நிலையில் இன்று நடக்க இருந்த கருத்து கேட்பு கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையாக பனிரெண்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய் தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய் தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுகாதார பெண் மேற்பார்வையாளர் ஷகீலா வரவேற்புரையாற்றினார். முகாமில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹசிப்பாய் மற்றும் மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் ஆகியோர் பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசி முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
சுகாதார உதவியாளர் மதிவாணன், கிராமப்புற செவிலியர்கள் விருதாம்பாள், சித்ரா, லலிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, கலைவாணி, நந்தினி, மகாலட்சுமி, ஜெயந்தி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் நன்றி உரையாற்றினார். இந்த முகாமிற்கு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்று காசநோய் தடுப்பூசி செலுத்திக் கொண்டு பயனடைந்தனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாரதனையும், மாலை சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு ஏழு முப்பது மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து மகா தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும், இரவு எட்டு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்து தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நாகமுத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஆயர்குளம் சுயம்பு நாகமுத்தம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமியையொட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாலை ஏழு மணிக்கு நாகமுத்தம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டை ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள பதினோரு நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரமாகும். நர மனிதன், சிம்மம் சிங்கம், அதாவது பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் அமைந்த தோற்றத்தை கொண்டவர் என்பதால் நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக தூணிலிருந்து வெளிப்பட்டு வந்து இரட்சகசபுவை வதம் செய்து நன்மையை நிலைநாட்டியவர் நரசிம்மர். நரசிம்மர் அவதாரம் எடுத்தது வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி என்று சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இந்த ஜெயந்தியில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள பதினோரு சிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர். உப்புவேலூர் பகுதியில் எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டிவனத்திலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டு குலோத்துங்க சோழர் காலத்தில் கும்பாபிஷேக விழா கண்ட செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் நேற்று பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு சிறப்பு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து நேற்று காலை சிறப்பு அலங்காரத்தில் கருட வாகனத்தில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்களால் பஜனை பாடல்கள் பாடப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெட்டப்பாக்கம் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழாவையொட்டி தெப்ப உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தின் பத்தாம் நாள் நிகழ்வாக நேற்று சிறப்பு அலங்காரத்தில் ராமலிங்கேஸ்வரர், பர்வவர்தினி ஆகியோர் தெப்ப உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக பிடாரி அம்மனுக்கு சாகை வார்த்தல், கணபதி ஹோமம் நடைபெற்று இரவு நேரங்களில் விநாயகர் மூஷிக வாகனம், இந்திர வாகனம், முத்து பல்லக்கு, சூரிய சந்திர பிரபை வாகனங்கள், அலங்கார நந்தி வாகனம், கற்பக விருட்சக வாகனம் என தினமும் இரவு நேரங்களில் ராமலிங்கேஸ்வரர், பர்வதவர்தினி, விநாயகர், முருகன், பஞ்சமூர்த்திகள் ஆகியோர் வீதி உலா நடைபெற்றது. ஏழாம் நாள் பர்வதவர்தினியுடன் ராமலிங்கேஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று ஒன்பதாம் நாள் தேரோட்டம் நடைபெற்றது. நேற்றிரவு நடைபெற்ற தெப்ப உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு திருத்தேர் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை அடுத்த பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த திங்களன்று ஊரணி பொங்கல் வைத்து செவ்வாய்க்கிழமையன்று பார்சாகை வார்த்தல், செடில் போடுதல், கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று இரண்டாம் ஆண்டு திருத்தேர் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் திருத்தேர் விழாவினை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு தெருக்கூத்து நாடகமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று தெருக்கூத்து நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.